வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வாழைத்தண்டு சாம்பார் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோங்க. நான் வந்து ஒரு சின்ன துண்டு தாங்க வாழைத்தண்டு வாங்கிட்டு வந்து அது வந்து நார் தோல் எடுத்துகிட்டு நார் எடுத்து இது மாதிரி தண்ணியில் போட்டு வைங்க. தண்ணியில் போட்டுக்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு வந்து உடனே சேர்ந்தால் எதுவும் சேர்க்க வேணாம். லேட்டாக செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் மோர்னா இல்லை கொஞ்சம் மஞ்சத்தூள்னா போட்டு கொஞ்சம் நேரம் வச்சுங்க. நான் இப்போ செய்ய போகிறேன், அதனால் நான் அப்படியே வச்சுருக்கேன். இப்போ சாம்பாருக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து 150 கிராம் துவரம் பருப்புங்க. அதை கூட வந்து துவரம் பருப்பு கழுவி எடுத்து வச்சுட்டு ஒரு 4 தக்காளி, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு 5-6 பல் பூண்டுங்க. இதை போட்டு நல்லா ஒரு 5 விசில் விட்டு எடுத்து வச்சுட்டுங்க. வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம குழம்பு எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கடாயில் 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்கலாங்க. நல்லா பொரிஞ்சு வரணுங்க, பொரியாமல் போடக்கூடாது. இந்த மாதிரி நல்லா படப்படன்னு பொரிஞ்சு வரணும். இதில் வந்து ஒரு காஞ்ச மிளகாய் ஒரு 4, கொஞ்சமாக கருவேப்பிலைங்க. அதுலேயே வெங்காயம் வச்சுருக்கேன், 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு தக்காளிங்க. ஏற்கனவே நம்ம பருப்பில் போட்டிருக்கோம், அதனால் இதெல்லாம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். வெங்காயம் போட்டுட்டு ஒரு முறை நல்லா இது மாதிரி கலந்து விடணும். கொஞ்சம் வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டும் சேர்த்து நல்லா வதங்கிட்டேங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கிச்சுங்க. இப்போ நம்ம இதில் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்துட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழைத்தண்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் கலர் மாறாமல் இருக்குது பாருங்கள். நான் ஒன்று கட் பண்ண உடனே இப்போ நான் சாம்பார் வைக்கிறேன். நான் வந்து இந்த ஒரு மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் நிலா ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு வந்து எந்த ஷேப்பில் கட் பண்ணணுமோ அதை மாதிரி உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற கட் பண்ணிக்கங்க. ஆனால் வந்து ரொம்ப கனமெல்லாம் வேண்டாம், கொஞ்சம் ஓரளவுக்கு மெலிசாக இருந்தால் போதுங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா இதில் அப்படியே கலந்து விடலாங்க. இந்த அளவுக்கு எண்ணெயிலே வதக்கியாச்சுங்க. பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், 1 ஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள். ஏற்கனவே நம்ம பருப்பில் மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், அதனால் இதில் கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. உப்பு நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாங்க. இதை போட்டு ஒரு முறை இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம இந்த காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஏற்கனவே இது நீர் சத்துள்ள காய்ங்க, அதனால் இதிலே தண்ணி வரும். நம்ம தண்ணி மட்டும் பார்த்து சேர்த்திக்கணும். வாழைத்தண்டில் நார் சத்து இருக்குங்க. வயிற்றில் இருக்க கல் க்ளீன் பண்ணும், மற்றும் சூடு தணிக்கும். இது வந்து நம்ம ஜூஸ் மாதிரி வாழைத்தண்டு அரிஞ்சு மிக்சியில் போட்டு ஜூஸ் குடித்தா அது வெயில் காலத்துலலாம் வயிறு வலிக்கு, இந்த சூடு சிறுநீரக பிரச்சனை இவங்களுக்கெல்லாம் சரியாயிடுங்க. இப்போ இதை தட்டு போட்டு மூடி வச்சிடலாம், நல்லா வேகட்டும். தண்டு நல்லா வெந்துடுச்சுங்க. நீங்கள் இது மாதிரி பண்ணிவிட்டு ஒரு தண்டு வச்சு இது மாதிரி அழுத்தி பாருங்கள், அது ரெண்டாயிடும். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க துவரம் பருப்பு வந்து இப்போ நல்லாவே மயந்துச்சுங்க. தண்ணி எல்லாம் வந்து நம்ம கரெக்டாக வச்சதுனால இதுவாக இருக்குது. அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி இல்லை. இப்போ இந்த மத்து வச்சு நல்லா இது மாதிரி மசிச்சுக்கலாம். சிலர் வந்து கல் சட்டியில் போட்டு கடைப்பாங்க. நம்ம வந்து இது வந்து குக்கர்லேயே வச்சு அப்படியே மசிஞ்சிடலாம். இப்போ நம்ம வெந்திருக்க அந்த தண்டு வந்து குக்கரில் சேர்த்திக்கலாங்க. சிலர் வந்து இதை அப்படியே எடுத்து பருப்பு அந்த கடாயிலே ஊற்றிடுவாங்க. நம்ம அதை கடாயில் எடுத்து இந்த பருப்பில் சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க. கடாயில் எடுத்து குக்கரில் சேர்த்தியாச்சு. இப்போ இது ஒரு கொதி வந்த பிறகு நம்ம கொத்தமல்லி போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ இது ஒரு கொதி வரணும். இது மாதிரி நல்லா ஒரு கொதி வந்தால் போதுங்க சாம்பாருக்கு. இந்த அளவுக்கு திக்கு இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ வாழைத்தண்டு பார்த்திங்கன்னா ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்குற ஒரு காய்ங்க இது. இதில் பார்த்திங்கன்னா பொரியல் பண்ணி சாப்பிட்லாம், ஜூஸ் வச்சு சாப்பிட்லாம், சூப்பாகவும் சாப்பிட்லாங்க. நம்ம சாம்பாரும் செஞ்சு சாப்பிட்லாம். சிலர் வந்து அரியறதுக்கு கஷ்டப்பட்டுன்னு இந்த மாதிரி எதுவுமே வாழைத்தண்டே வாங்க மாட்டாங்க. இந்த வாழைத்தண்டில் நம்மளுக்கு அவ்வளோ சத்து இருக்குங்க உடம்புக்கு. அதனால் நீங்கள் ஒரு 2 வாரத்துக்கு ஒரு முறையாவது வாழைத்தண்டு வாங்கி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதிரி நீங்களே செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.